வியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC பொதுத்தமிழ் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய veeramamunivar அவர்கள் பற்றி தான். ஸோ veeramamunivar பற்றி சமச்சீர் புக்கில் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அதே மாதிரி வந்து 2012லேருந்து 2023 வரைக்கும் ப்ரீவியஸ் இயரில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸும் சேர்த்தே பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறப்பே வந்து நீங்களும் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து இவருடைய பெயர் வந்து என்னென்னா veeramamunivar. இவருடைய இயற்பெயர் வந்து என்னென்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இவருடைய பெற்றோர் பெயர் வந்து கொண்டல் போபெஸ்கி எலிசபெத். இவர் பிறந்த நாடு வந்து இத்தாலி. இவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். ஸோ இவரோட சிறப்பு அப்படின்னு வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இவரோட 30 வயதில் வந்து தமிழகம் வந்து தமிழ் வந்து கற்றுக்கிட்டு காப்பியம் படைத்தது. ஸோ இதான் வந்து இவருடைய சிறப்பு. அது ரொம்ப ரொம்ப வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமானதுன்னா இவருடைய இயற்றிய நூல்கள் பெயர்கள் ஞானோபதேசம், பரமாத்ம குரு கதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை. ஸோ இந்த நூல்கள் பேர் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவருடைய காலம் வந்து எப்படின்னா நவம்பர் 8 1680லேருந்து பிப்ரவரி 4 1747 வரைக்கும். ஓகே, ஸோ இந்த ஸ்லைடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து இவருடைய இயற்பெயர், இவருடைய பிறந்த நாடு, இவருடைய இயற்றிய நூல்கள். ஸோ ஒன்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ veeramamunivar. ஸோ இதே கண்டென்ட் தான் இங்கே வந்து ரிப்பீட் பண்ணிப்பாங்க. இத்தாலியில் நாட்டில் பிறந்த veeramamunivaரோட இயற்பெயர் வந்துன்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பேஸ்கி. அடுத்து வந்து இவர் வந்து 30 வயதில் வந்து என்னென்னா சமய திருப்பணியாற்ற தமிழகத்துக்கு வந்தார். ஸோ நம்ம முன்னாடி பார்ப்போம், இவரோட 30 வயதில் வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழ் பயின்று காப்பியம் வந்து படைச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னா ஆங்கிலேயம், எபிரேயம், கிரேக்கம். ஸோ இவருக்கு இந்த மொழிகள் தெரிஞ்சிருந்தாலும் எந்த மொழி வந்து அவர் ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் பண்ணுச்சு, இன்ஸ்பயர் பண்ணுச்சு அப்படின்னா தமிழ் மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தமிழ் மொழியில் இருந்த பற்றுனால வந்து என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து தன்னோட பெயரை வந்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து தன்னோட பெயரை வந்து தனித்தமிழாக்கி veeramamunivar என சூட்டிக்கொண்டார். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஸோ தைரியநாதர் அப்படின்றது வந்து veeramamunivar. ஸோ அடுத்து வந்து இவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. ஸோ இந்த மூணு பேருமே யாரை தான் குறிக்குது? veeramamunivar அவர்கள் தான். ஸோ பாருங்கள், தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தம் பெயரை தனித்தமிழாக்கி veeramamunivar என சூட்டிக்கொண்டார். அடுத்து வந்துன்னா தமிழ் மொழி கற்றதோட வேறு என்ன மொழினா தெலுங்கு, வடமொழியுமே வந்து அவர் கற்றிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ இங்கே கொஸ்டின் பாருங்கள். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. ஸோ நம்ம இங்கே ஆல்ரெடி பார்த்த ஏற்று நூல்களில் திருக்காவலூர் கலம்பகம் வந்து யார் எழுதியிருப்பா அப்படின்னா veeramamunivar. இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க கொஸ்டின், யாரால் எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். veeramamunivar, தைரியநாதசாமி, கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, இது மூணுமே வந்து யாரை தான் வந்து குறிக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா veeramamunivar தான். அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான ஆன்சர், ஜிஇ போப். ஸோ இவரால் எழுதப்படவில்லை. ஸோ திருக்காவலூர் கலம்பகன்றது எழுதிய ஆசிரியர் veeramamunivar. அவருடைய மற்ற பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, தைரியநாதர். ஸோ அதான் இங்கே கேட்டிருக்காங்க.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து நமக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் தைரியநாதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சி வந்து நம்ம மேட்ச் பண்ணோம்னா veeramamunivar. ஸோ சி வந்து 4. ஸோ சியில் வந்து எது 4 இருக்குன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஸோ 3 1 4 2 தான் வந்து ஆன்சர். ஸோ மற்றது நம்ம பார்த்தலாம். வசன நடகை வந்த வள்ளலார் வந்து ஆறுமுக நாவலர், புதுநெறி கண்ட புலவர் வந்து ராமலிங்க அடிகள், தைரியநாதர் வந்து veeramamunivar, காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர். ஸோ 3 1 4 2 தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், veeramamunivar தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. ஸோ இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ ஒவ்வொரு லைனுமே வந்து ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம கேட்டிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழில் முதல் முதலாக எழுதப்பட்ட அகர முதலி வந்துன்னா சதுரகராதி. அதோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா veeramamunivar. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார் யாருன்னா veeramamunivar. ஸோ சதுரகராதி முதல் அகராதி. அடுத்து வந்து தேம்பாவணி அப்படின்றது வந்து ஒரு கிறித்துவ காப்பியம். ஸோ அதுவுமே வந்துன்னா veeramamunivar அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ தேம்பாவணி இரண்டாவது பாயிண்ட். அடுத்து மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாருங்க, தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார் யாருன்னா veeramamunivar. ஸோ தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவர் யார் அப்படின்னா veeramamunivar அவர்கள். ஸோ இது தேர்ட் பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம்ன்றது வந்து ஒரு இலக்கண நூல். ஸோ இந்த இலக்கண நூல் ஃபஸ்ட்டு வந்து தொன்னூல் விளக்கம் என்ற நூலை எழுதியவர் veeramamunivar. இது எந்த மாதிரியான நூல் அப்படின்னா இலக்கண நூல். ஸோ இது முக்கியமானது. அடுத்து சிற்றிலக்கியங்களும் இயற்றியிருக்காரு. அது என்னென்னா கலம்பகம், அம்மானை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், பரமார்த்த குரு கதை. ஸோ இந்த நூலை எழுதினவும் வந்து யார் அப்படின்னா வீரமாமுனிவர்கள் தான். இது என்ன மாதிரியான நூல்னா இது வந்து ஒரு நகைச்சுவை நூல். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அகர முதலி அப்படின்ற முதல் தமிழில் வந்து முதல் அகராதி வந்து எது அப்படின்னா சதுரகராதி இயற்றியவர் வந்து veeramamunivar. அடுத்து வேறு என்னெல்லாம் இயற்றிருக்காருன்னா கிறித்துவ காப்பியமான தேம்பாவணி. அடுத்து வந்து தொன்னூல் விளக்கம், இது வந்து ஒரு இலக்கண நூல். நெக்ஸ்ட் வந்து பரமாத்மா குரு கதை, இது வந்து ஒரு நகைச்சுவை நூல். அடுத்து தமிழ் எழுத்து வரிவடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் வந்து மேற்கொண்டார். ஓகே, இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை வந்துன்னா veeramamunivar அவர்களை வந்து புகழ்ந்திருப்பார். ஸோ என்ன சொல்கிறார் பாருங்க, தேம்பாவணி காவலூர் கலம்பகம். ஸோ இந்த ரெண்டு நூலும் வந்து எப்படி இருக்குன்னா கதம்ப மாலையாக காட்சி அளிக்கிறது அப்படின்றாரு. தொன்னூல்ன்றது வந்து பொன் நூலாக இருக்குது. சதுரகராதி வந்து முத்தாரமாக இருக்கின்றது, மிளிர்கின்றது. அதாவது ஒரு ஒரு நூலையுமே வந்து அவர் கம்பேர் பண்ணியிருக்காரு. தேம்பவாணி காவலூர் கலம்பகம் வந்து கதம்ப மாலை, தொன்னூல் வந்து பொன்னூலாக இருக்குது, சதுரகராதி வந்து முத்தாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், veeramamunivar தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. ஸோ நமக்கு முன்னாடி இதை டிஸ்கிரைப் பண்ணது எல்லாமே வந்து ராபி சேதுப்பிள்ளை வந்து veeramamunivar அவர்களை வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பார். ஓகே, ஸோ veeramamunivar தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் என்று கூறியவர் யாருன்னு கேட்டோம்னா ராபி சேதுப்பிள்ளை. ஓகே, ஸோ இந்த ஸ்லைட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒன்ஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ அடுத்து பாருங்கள், இது வந்து தேம்பாவணி அப்படின்ற நூலோட நூல்வெளி. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தேம்பாவணின்றதை தேம்பா ப்ளஸ் அணி அப்படின்னு பிரித்தோன்னா அதோட மீனிங் வந்து என்ன, வாடாத மாலை என்றும், தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி அப்படின்னு பிரிச்சிங்க அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்றது தான் வந்து இதோடைய பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன, இந்நூல் வந்து யாரை வந்து பாட்டோட தலைவனாக கொண்டு வந்திருக்கு அப்படின்னா கிறித்துவன் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசப்பினை வந்து பாட்டுடன் தலைவனாக கொண்ட நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த காப்பியத்தில் வந்து 3 காண்டங்களையும் 36 படலங்கள் 3615 பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நூல் வந்து 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. இந்த காப்பியத்தை எழுதியவர் வந்து யாருன்னா veeramamunivar. இவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்ஸ் ஜோசப் பெஸ்கின். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் கொடுத்துருக்காங்க, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், பரமாத்மா, குரு கதைகள். ஓகே, ஸோ இந்த ஸ்லைடு வந்து ஜஸ்ட்டு வந்து ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பார்க்கலாம். தமிழில் எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னா veeramamunivar. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழில் எகர உகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் veeramamunivar. ஸோ இதே கொஸ்டின் பாருங்கள், திருப்பி கேட்டிருப்பாங்க. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? veeramamunivar அவர்கள். ஒரே கொஸ்டின் தான் நமக்கு வந்து வேறு மாதிரி வந்து 2 டைம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, veeramamunivar தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். ஸோ இந்த பாயிண்ட் வந்து நான் உங்க ஆல்ரெடி வந்து ஹைலைட் பண்ணிப்பேன். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். ஸோ அதுதான் இங்கே வந்து நம்ம கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வடிவம் அப்படின்னா வரி வடிவம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், veeramamunivar பிறந்த நாடு வந்து என்ன? இத்தாலி. So option B. So அடுத்து பாருங்கள், இதுவும் நமக்கு எடுத்திருக்காங்க. ஸோ veeramamunivar அப்படின்னா பிறந்த இது வந்து என்னன்னா இத்தாலி. ஸோ 4ல் ஸ்டார்ட் ஆகணும். ஸோ 4ல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி நமக்கு ஆப்ஷன் வந்து 1 தான் இருக்குது. ஸோ ரிமைனிங் பார்த்தலாம். ஜி போப் வந்து என்ன அப்படின்னா இங்கிலாந்து, கால்டுவெல் வந்து அயர்லாந்து, சீகன் பால்கோ வந்து ஜெர்மன். ஸோ 4 3 1 2 சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் veeramamunivar எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்காவலூர் கலம்பகம், அலுங்கல் அந்தாதி, அடைக்கல மாலை. ஸோ இது மூணுமே வந்துன்னா வீரமாமுனிவர்கள் எழுதிய நூல். ஸோ எழுதாதது வந்து எது அப்படின்னா சத்தியவேத கீர்த்தனை. ஸோ இது நீங்கள் புதுசாக படிக்கிற இந்த 2 நூல்களுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அலுங்கல் அந்தாதி, அடைக்கலை மாலை. ஸோ இது வந்து veeramamunivar எழுதினதும், எழுதாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியவேத கீர்த்தனை. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்துன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சதுரகராதி வந்து யார் எழுதுனது அப்படின்றது veeramamunivar. ஸோ veeramamunivar தொகுத்த அகராதி எதுனா சதுரகராதி. ஸோ இதுதான் ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்து பாருங்கள், சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? Veeramamunivar, option D. So next பாருங்கள், முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? veeramamunivar. அடுத்து பாருங்கள், தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? veeramamunivar. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். ஸோ சதுரகராதினாவே வந்து யார் அப்படின்னா வந்து veeramamunivar. ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்த ஸ்லைட் பாருங்கள். veeramamunivar திருச்சி ஆண்ட சாந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். ஸோ veeramamunivar வந்து என்ன திருச்சி இப்போ ஆண்டுக்கிட்டு இருந்த சாந்தா சாஹிப்பை வந்து போய் பார்க்குறாரு. ஸோ அவரை சந்தித்து பேசுகிறதுக்காக வந்து 2 மாதத்துலேயே வந்து உருது மொழியை கற்றுக்கொண்டார். ஸோ இவரோட எளிமையும் துறவையும் கண்டு வியந்த சாந்தா சாஹிப் வந்து இவருக்கு வந்து ஒரு பட்டம் வந்து அளிக்கிறாரு. அது என்ன பட்டம்னா இஸ்மத் சன்னியாசி. ஸோ இஸ்மத் சன்னியாசி. ஸோ இந்த சொல்லுக்கு, பாரசீக சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா தூய துறவி அப்படின்றதா வந்து இதோடைய மீனிங். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ veeramamunivarக்கு வந்து சாந்தா சாஹிப் வந்து என்ன பட்டம் வழங்கியிருக்கார் அப்படின்னா இஸ்மத் சன்னியாசி. அதோடைய பொருள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி. ஸோ அடுத்து பாருங்க, இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா veeramamunivarக்கு சாந்தா சாஹிப்பால் வழங்கப்பட்டது. ஸோ அதான் ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான ஆன்சர், சாந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கும். ஸோ இதோட பொருள் வந்து என்ன அப்படின்னா தூய துறவி. ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கார்முக தசனி கூச கடுத்த வரக்கன் வென்றம் சீர்முக திலவல் பின்னர் திறத்ததனாம் வேளார். இந்த வரிகளை எழுதியவர் யார் அப்படின்னா veeramamunivar அவர்கள். So option C. So அடுத்து பாருங்க, veeramamunivar திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்னா லத்தீன் மொழியில். So option D. So இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? veeramamunivar அவர்கள். Option B. So அடுத்து பாருங்க, திருக்குறளை மொழிபெயர்த்துள்ள மேனாட்டறிஞர்கள் எந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு. ஸோ veeramamunivar நமக்கு தெரியும் லத்தீன். ஸோ ஆப்ஷன் 3. ஸோ 3ல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரிமைனிங்கும் பார்க்கலாம். கமர்ஸ் வந்து ஜெர்மன், ஏரியல் வந்து ஃப்ரெஞ்ச், ஜியு போப் வந்து ஆங்கிலம். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 3 4 1 2. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், veeramamunivar இயற்றியுள்ள 5 இலக்கணை கூறும் இலக்கண நூல் இது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம். ஸோ veeramamunivar எழுதின இலக்கண நூல் வந்துன்னா தொன்னூல் விளக்கம். ஸோ இது வந்து 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் வந்து தொன்னூல் விளக்கம். ஸோ அடுத்து பாருங்கள், தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? Veeramamunivar. Option A. So next பாருங்கள், தேம்பாவணி காப்பியத்தின் ஆசிரியர் யார்? veeramamunivar. பரமாத்ம குரு கதை, இது வந்து ஒரு நகைச்சுவை நூல். இதை எழுதியவர் வந்து யாருன்னா veeramamunivar. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஞான கண்ணாடி அப்படின்றது என்ன மாதிரியான நூல்னா சமய நூல். இந்த சமய நூலை எழுதியவர் யார்? veeramamunivar. ஸோ அடுத்து பாருங்கள், கீழ்காணுவற்றில் கம்பர் எழுதாத நூல் எதுனா தொன்னூல் விளக்கம். ஏன்னா இந்த இலக்கண நூலை வந்து எழுதியவர் வந்து யாருன்னா veeramamunivar. நமக்கு இங்கே கேட்டிருக்கிறதுனா கம்பர் எழுதாத நூல் இது. அப்போ இதுதான் option D. So next question பாருங்கள், பின் வருவனற்றுள் எழுதாத நூல் எது? veeramamunivar எழுதாத நூல் எதுனா தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானே, செந்தமிழ் இலக்கணம். இது மூணுமே வந்து veeramamunivar அவர்கள் எழுதின நூல். எழுதாத நூல் அப்படின்னா ஆசார கோவை. அடுத்து பாருங்கள், கீழுள் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், தமிழ் இயக்கம். ஸோ இதில் வந்து தமிழ் இயக்கம் அப்படின்றது veeramamunivar அவர்கள் எழுதாத நூல். ஸோ இதுதான் வந்து பொருந்தாமல் இருக்கிறது. So option D.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா நம்ம நூல்கள் வந்து அது என்ன மாதிரி நூல்கள் அப்படின்றத மேட்ச் பண்ணோம். ஸோ ஞான கண்ணாடின்றது சமய நூல், வேத விளக்கம்ன்றது உரைநடை வடிவில் உள்ள சமய நூல், தொன்னூல் விளக்கம் அப்படின்றது வந்து குட்டி தொல்காப்பியம், அடுத்து பரமாத்ம குருக்கன்றது ஒரு நகைச்சுவை நூல். ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் 3 1 4 2. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரே கொஸ்டின் நமக்கு ரெண்டு தடவை கேட்டிருப்பாங்க. veeramamunivar தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார். இது யாரை வந்து சொல்லியிருப்பாங்கன்னா ராப்பி சேதுப்பிள்ளை. இது வந்து டைரெக்டாக புக்கில் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ ஆல் தான் வியூ. ஸோ இதில் வந்து நம்ம veeramamunivar அவர்களை பற்றின இன்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் சஜஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye, take care.